வணக்கம், VM designs and construction. நாம் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரியில் இருக்கோம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, plinth பீம் கட்டும்போது கவனிக்க வேண்டிய 6 விஷயங்கள். இந்த 6 இம்பார்ட்டன்ட் விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாண்ட plinth பீம் அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். plinth பீம்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, இது வந்து ஒரு ஹரிசாண்டல் மெம்பர். இது வந்து நம்ம எங்கே போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரல் கிரவுண்ட் லெவலில் ரெண்டு பில்லரையும் கனெக்ட் பண்ணி போடுறது தான் plinth பீம். இதோட ஃபங்க்ஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்லாப்ல ஆக்ட் ஆகிற லோடை பீமுக்கும், பீமில் ஆக்ட் ஆகிற லோடை வந்து காலத்துக்கும், காலத்திலிருந்து ஆக்ட் ஆகிற லோடை வந்து நம்ம இந்த plinth பீம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த plinth பீம் எடுத்துக்கும். இந்த plinth பீம் வந்து டோட்டல் லோடு எடுத்து ஃபுட்டிங்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும். ஸோ இதுதான் இதோட மெயின் ஃபங்க்ஷன். இப்போ நம்ம plinth பீம் அப்படின்னா என்னென்னு சிம்பிளாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அடுத்து நம்ம plinth பீம் கட்டும்போது கவனிக்க வேண்டிய 6 விஷயங்களை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து லைன். ஒர்க்கிங் டிராயிங் படி plinth பீமை நாம் வந்து நேச்சுரல் கிரவுண்ட் லெவலில் மார்க் பண்ணணும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து நம்ம நூல் கட்டி பில்லர் டு பில்லர் நாம் பிசிசி போட்டுருவோம். பிசிசி போட்டதுக்கப்புறம் ஃப்ளையாஸ்கல்ல நாம் ஒரு லைன் ஒதுக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஏன் எதுக்காக நம்ம ஃப்ளையாஸ்கல் ஒரு லைன் ஒதுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆஸ் பர் டிராயிங் படி, ஒர்க்கிங் டிராயிங் படி ரூம் சைஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது நம்ம செக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய பீம் வந்து இந்த ஃப்ளையாஸ்கல் மேலே தான் உட்காரும். பார்க்குறக்கு உங்களுக்கு வந்து ஒர்க்கு நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவதாக என்ன பார்க்க போகிறோம்னா, ring spacing. As per structural drawing என்ன கொடுத்துருக்காங்களோ அதுபடி தான் நம்ம ரிங்கு கட்டணும். நார்மலாக ரிங்கு வந்து 8 mm யூஸ் பண்ணி ரிங் அடிப்போம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா 16 அடி ஸ்பேனு. அந்த 16 அடி ஸ்பேனுக்கு பில்லர் பக்கத்தில் ஒரு 4 இன்ச்சு ஸ்பேஸிங்கில் ரிங் ஒரு 2.5 அடிக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 7 இன்ச்சாக மாறுது ரிங் ஸ்பேஸிங். அதுக்கப்புறம் சென்டர் போனோடனே 10 mmல ரிங் அடித்து அது ஒரு சென்டர்லேருந்து ஒரு 3 அடிக்கு நம்ம கொடுத்துருக்காங்க. மூணாவது நம்ம பார்க்க போகிறது ரிங்கோட ஹூக்கு. அந்த ஹூக்கு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து 135 டிகிரியில் கம்பல்சரி இருக்கணும். இதை உங்களுக்கு தெரியுதுங்களா? இதுதான் ரிங்கோட ஹூக்கு. இது 135 டிகிரியில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது ரிங்கோட ஓரியன்டேஷன். அதாவது என்னென்னா, நம்ம ரிங்கை வந்து ரிங்கோட ஹூக்கு வந்து டாப்பில் தான் நம்ம கட்டணும். அந்த கட்டும்போது எப்படின்னா லெஃப்ட்டு ரைட்டு அப்படிங்கிற ஓரியன்டேஷனில் நம்ம கட்டணும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். லெஃப்ட்டு ரைட்டு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆல்டர்னேட்டாக கட்டியிருப்போம். அடுத்து அஞ்சாவதாக பார்க்க போகிறது லேப்பிங் லென்த்து. லேப்பிங் லென்த்னா இந்த படத்தில் போட்டிருக்க மாதிரி டாப்பில் சென்டரில் தான் லேப் பண்ணணும். பாட்டத்தில் பில்லரோட எண்டில் தான் நாம் லேப் பண்ணணும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ராடோட லென்த்து வந்து ஒரு 39.5, 39.75 அப்படிங்கிறது சைஸில் தான் வரும். ஒருவேளை நம்மளுடைய பிளாட்டோட சைஸு, பில்டிங்கோட சைஸு 60, 70 அப்படிங்கிற வந்துச்சுன்னா கண்டிப்பாக லேப் பண்ணி தான் ஆகணும். அப்படி லேப் பண்ணும்போது டாப் ராடை வந்து சென்டர்லேயும் பாட்டம் ராடை வந்து பில்லரோட எண்டுலையும் நாம் லேப் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. இது கண்டிப்பாக நம்ம செக் பண்ணிக்கணும். ஜென்ரலாக பீமில் பாட்டத்தில் சென்டரில் தான் வந்து மூமெண்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் லேப்பிங் வந்து பில்லரோட ஜாயினில் பண்ணுறோம். டாப்பில் மூமெண்ட் வந்து பில்லரோட ஜாயினில் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் லேப்பிங் வந்து நம்ம சென்டரில் பண்ணுறோம். ஆறாவதாக பார்க்க வேண்டியது டாப் அண்ட் பீமோட டாப் அண்ட் பாட்டம் ராட் கண்டிப்பாக எல் அடிச்சிருக்கணும். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா டாப் ராடு மட்டும் எல் அடிக்கிறாங்க. அதனால் எந்த யூஸுமே கிடையாது. டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே சேர்த்து எல் அடிக்கணும். இதனால் வந்து பீம் வந்து பில்லர்லேருந்து உருவி வராமல் தடுக்கும். காமனாக பீமில் ரெண்டு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். ஒன்று கம்ப்ரெஷன், ஒன்று டென்ஷன். கம்ப்ரெஷன் வந்து காங்கிரீட் எடுத்துக்கும், டென்ஷனை வந்து ஸ்டீல் எடுத்துக்கும். இதை பேஸ் பண்ணி தான் நாம் பீமை டிசைன் பண்ணணும். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.